சகோதரர் திருமுருகன் காந்தி பேசின ஒரு வீடியோ ஒன்றை நம்முடைய சமூக வலைத்தளங்களில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் முக்கியமாக இந்த கமெண்ட்டை பாருங்களேன். ப்ரோ ப்ரோ ப்ரோ, நீங்கள் சாப்பிடுங்க ப்ரோ, உங்களை யார் தடுத்தது? நீங்கள் பன்னிக்கறி சாப்பிடுங்க, பாம்பு கறி சாப்பிடுங்க, அதில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் உங்களுடைய எண்ணம் இருக்குது பற்றியா, அதுதான் ப்ரோ வேணாங்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு வந்து பன்றிக்கறி வந்து தடுக்கப்பட்டிருக்கு, அதனால் இதை சொன்னால் அவன் வெறுப்பாவான் அப்படின்னு ஒரு சிந்தனை ஒன்று போது பார்த்தீங்களா? அந்த சிந்தனையை தான் தவறுன்னு சொல்கிறேன். என்னுடைய சாப்பாடு என்னுடைய உரிமை, இதைத்தான் நீ சாப்பிடணும் அதைத்தான் நீ சாப்பிடணும்னு எனக்கு யாரும் கட்டளை போடக்கூடாது. எனக்கு பிடிச்சிருந்தா நான் என்ன வேணால் சாப்பிடுவேன். பசிக்கு தான் இங்கே உணர்வே தவிர மதத்துக்கு கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரும்பியதை நீங்கள் சாப்பிடுங்க, யாரும் உங்களை தடுக்கலை. ஆனால் ஒரு மதத்வேஷத்தோட இவர்களை இப்படி சொன்னால் அவங்க இழிவு பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் பேசுறது தான் இங்கே வந்து தவறு. அதே போல் விலங்குகளை பலியிடுவதற்கு அங்கங்கே, அதாவது கோவில்களில், மசூதிகளில், தர்காக்களில் அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து அவங்க அனுமதிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வெட்டுவது எந்த ஒரு நபருக்கும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிற முறை இருக்குல்ல, தர்கா முன்னாடி தான் நான் வெட்டுவேன், கோவில் முன்னாடி தான் நான் வெட்டுவேன், அதுதான் இங்கே தவறு. இந்த தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களை விட அதிகமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடிய மக்கள் வந்து இந்து பெருக்குடி மக்கள் தான். அவர்களுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த காலத்தில் செஞ்ச புண்ணியமோ தெரியல, உங்களையும் என்னையும் இறைவன் தமிழ்நாட்டில் பிறக்க வச்சிருக்கிறான். அந்த தமிழ் உணர்வு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய சொல்கிறவன் பேச்சை கேட்காம சொந்த புத்தியை யூஸ் பண்ணி கொஞ்சம் வாழ கற்றுக்குங்க.